அன்போட அப்பா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சத்தம் போடுறாரு பாட்டி மாட்டை, எதுக்கு கண்மணியை வீட்டுக்குள்ள நீங்க அலோடு பண்ணீங்க, நம்மளை யாருமே வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போனவங்களோட நீங்க அந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, டேய், என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க நீ, ஏற்கனவே சிவகாமிக்கு உடம்பு முடியாம கிடக்குற, அவளும் வந்து கண்மணி கண்மணி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த டைம்ல வந்து நம்ம அவளை உள்ள விடலைன்னா நாளைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா வராதா, அவனுக்கு தெரியாதா, அவளும் குணமாகணும்டா. அது மட்டும் இல்ல, அதே நேரத்துல வந்து அன்பு வந்து நம்ம அன்னைக்கு கோவமா நான் பேசுனதுக்கே வீட்டை விட்டு வெளில போயிட்டான்டா, உனக்கு எல்லாம் தெரியும்ல, திரும்ப வந்து அவன் வீட்டுக்குள்ள வர காரணமே இந்த கண்மணி தாடா. அப்படி இருக்கும்போது அவளை போய் வெளியில போ அப்படின்னு சொன்னா அது சரியா வருமா? எனக்கு கோவம் எல்லாமே இருக்குடா, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல, ஆனா அதுக்கான நேரம் வந்து இப்ப இல்ல. அவளை இப்ப நம்ம வெளியேற்றி விட்டோம்னா சிவகாமியை பாத்துக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாம இருக்கு. அதுவும் இந்த வீட்டுல வந்து யாரு வந்து அவளுக்கு வந்து எல்லாம் வேண்டிய உதவியெல்லாம் யார் செய்வா சொல்லுவாப்பா? வேலைக்கு ஒரு ஆள் வச்சுக்கலாம் அப்படின்னு நீ சொல்ற, இருந்தாலும் அவ இருக்கிற மாதிரி வருமா? அவனா கொஞ்சம் கேரா அக்கறை எடுத்து பாத்துக்குருவா, இவளும் சீக்கிரம் ரெக்கவரி ஆவா, உனக்கு தெரியாத அதெல்லாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதே நேரத்துல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போதைக்கு நீ பொறுமையா இருக்கிறதாண்டா நல்லது, தேவையில்லாம நீ பிரச்சனை பண்ணி அவளை வீட்டை விட்டு திரும்ப நீ விரட்டி விட்ட அப்படின்னா அன்பு ஒரேடியா நம்ம எல்லாத்தையுமே வந்து விரட்டி வீட்டை விட்டு போயிடுவா. புரிஞ்சுக்க, கோபம் இருக்கணும், ஆனா அது நம்மளுக்கு ஒரு ஆபத்தா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதான் அவர் கேட்டுக்கிட்டாலும் கூட அவர் மனசு வந்து ஆறல. ஒரு கட்டத்துல வந்து ரூமுக்குள்ள வந்து நம்ம வந்து கண்மணிட்ட வந்து முயற்சி பண்ணி பேசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க சிவகாமி. இந்த மாதிரி டயத்துல வந்து அவங்க என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடம்பு முடியாம இருக்கும்போது இவ்வளவு கூட எதுக்கு உனக்கு பேச்சு, அவளே நம்மளை வேணாம்னு சொல்லிட்டு ஓடி போனவ தானே, திரும்ப திரும்ப அவ கூட எதுக்கு நீ பேசுற, உடம்பு எப்படி குணமாகும் அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டது மட்டும் இல்லாம கண்மணி கூடயும் சண்டைக்கு போறாரு. அப்ப அவங்க ஒரே வார்த்தை சொல்றாங்க, ஏற்கனவே ரோட்ல வச்சு உங்கள்ட்ட நான் பேசுனது மறந்துருச்சா, நான் இப்ப வந்தது அத்தையை பாத்துக்கிறதுக்கு மட்டும்தான், மத்தபடி உங்க காசு போன சொத்துக்களை நான் வர கிடையாது. முதல்ல நீங்க அதை வந்து உன்னை புரிஞ்சுக்குங்க, காசு பணம் எதுக்குறதுனால அதை பத்தியே பேசாதீங்க, ஏழைங்கன்னா உங்களுக்கு இலக்காரமா போச்சா அப்படின்னு சொல்லி திரும்ப சத்தம் போடுறாங்க. இதே மாதிரி அடுத்த தடவை நான் பேசும்போது நீ பேசணும்னா இந்த வீட்டுல நீ இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு வெளியில போயிடுறாரு. இது எல்லாத்தையுமே வந்து கண்மணியும் பாக்குறாங்க, நம்ம சிவகாமியும் பாக்குறாங்க. அன்பு ஒரு இடத்துல வந்து நைட்டு வந்து அம்மாவோட நான் ஹெல்ப்புக்கு வேணா தங்கிக்கிறவா அப்படின்னு சொல்லும்போது, நீங்க தங்குறதா இருந்தா நான் வீட்டை விட்டு போயிரு எங்க அம்மா வீட்டுக்கு அப்படின்றாங்க. என்னாச்சு கண்மணி, ஏன் அப்படி சொல்ற அப்படிங்கிறாரு. பின்ன நான் வந்து அவங்கள பாத்துக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன், நான் பாத்துக்கிறேன், நீங்க வேற ரூம்ல போய் தூங்குங்க அப்படின்றாங்க. இவர் வேற ரூம்ல தூங்குறது அந்த வீட்டுல இருக்கிற அவங்க தங்கச்சியா இருக்கட்டும், அவங்க அக்காவா இருக்கட்டும், அவங்க அண்ணன் பொண்டாட்டியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து தூங்காம இருக்கிறாங்க. என்ன ரீசன் பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா நாம போட்ட பிளான் எல்லாம் வேஸ்டா போயிருமே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா இவங்க நிம்மதியா தூங்க ஆரம்பிச்சுறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் வந்து பழையபடிக்கு வந்து அவரோட ஃப்ரெண்ட் ரூம்ல போய் தங்காம கண்மணி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூம்ல, அதாவது இவங்க வீட்டுல தங்கிக்கிறது வந்து இவங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்கு. வீட்டுல இருக்கவங்க மத்த எல்லாருமே அதை ரொம்ப சந்தோஷமா எடுத்துக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வந்து நம்ம கண்மணிட்ட எப்படியாச்சும் விஷயத்த சொல்ல வேண்டும் முயற்சி பண்றாங்க சிவகாமி. ஆனா அது நடக்குதா இல்லையா அப்படிங்கிற நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். தொடர்ந்து.